மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து ஒரு ஒரு வேண்டுகோள். கழிவுநீர் வாய்க்கால் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்க்கால் சுத்தகரிப்பு நிலையம் அதை வைத்திருக்கிறார்கள். அது ஒரு வரவேற்கக்கூடிய திட்டம் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. உண்மையிலே எதிர்காலத்தில் எல்லா அதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம், அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய திட்டங்கள் வருகிற போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அழைத்து பேசி, ஏன்னா ஒரு சின்ன ஒரு காலேஜ் கட்டணமா இருந்தால் கூட அது சைட் செலெக்ஷன் கமிட்டின்னு போடுவாங்க. சைட் செலெக்ஷன் கமிட்டின்னு போட்டு அந்த கமிட்டி எந்த இடத்த பரிந்துரை செய்யுதோ, எங்கே வைக்கணுங்கிறது யார் முடிவு பண்ணணும்? மக்களுக்கு வந்து சரி, நீங்கள் லெட்ரினுக்கு வந்து செப்டிக் டேங்க் வந்து நம்ம வீட்டில் நீங்கள் வைக்க வச்சு தான் ஆகணும். நீங்கள் தான் செப்டிக் டேங்க் கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் பெட்ரூம்ல வந்து வச்சா விடுவீங்களா? கொத்தனார எங்கே வைக்கணும் ஓனர்கிட்ட கேட்கணும். இப்போ நாங்கள் தான் அஞ்சு வருஷத்துக்கு ஓனருங்க, எங்களை கேட்கணும், கேட்டுட்டு வச்சிருக்கணும். கேட்கல. அப்போ நான் வந்து முதலமைச்சர் இருங்க
பாதியில் நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் அரசுக்கு ஏற்பட்டிருக்குது.
இல்லை இருங்க இது அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் சொல்
இதனால பசுமை தீர்ப்பாயம் வந்து ஃபைன் போட்டால் அரசுக்கு ஏகப்பட்ட நஷ்டங்கள் கூட வரும்.
இருங்க. நான் இப்போ அரசு கஷ்டத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ ஃபிஷ் மார்க்கெட் கட்டினிங்க இந்த பாண்டிச்சேரி இருபது கோடிக்கு பூட்டி கிடக்குது. அது உங்களுக்கு உங்களுக்கு அப்புறம் புதுசாக அந்த அரசாங்கத்தில் அதெல்லாம் பூட்டியே தான் இருக்குது. அதை வைக்கலாமா இதை வைக்கலாமா? அரசாங்க பில்டிங் எத்தனை சும்மா கிடக்குது, எத்தனை செலவு பண்ணி பூட்டி வச்சிருக்குது, எத்தனை மார்க்கெட்டு பூட்டி வச்சிருக்கிறீங்க? நிறைய குடும்பத்தோட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷம் ஒரு மார்க்கெட் பூட்டியே இருக்குது, பட்டணத்தில் பூட்டி இருக்குது. முதலமைச்சர்கிட்ட பத்து ரூபா பார்த்து பேசியிருக்கு. முதலமைச்சர் கூப்பிட்டு லட்சுமி நாராயணன் கூப்பிட்டு பேசினாரு, சிஏ கூப்பிட்டு பேசினாரு, எங்கள் ஊர் இஏ கூப்பிட்டு பேசினாரு, எஸ்சிஏ கூப்பிட்டு பேசினாரு. அதுக்கு முன்னாடி ஆளுநர் தமிழிசை போய் பார்த்துருக்கிறேன், காரைக்காலுக்கு வரும்போதும் பேசியிருக்கிறேன், துறையுடைய செயலாளர் காரைக்கால் கலெக்டராக இருக்கிற மணிகண்டனை பார்த்து நான் நேராக பேசியிருக்கிறேன். எல்லாரும் பரிசீலனை செய்கிறோம் பரிசீலனை செய்கிறாங்க. நான் இதுக்கடையில் ஒரு மாற்று இடம் ஏற்பாடு செய்து அந்த இடத்தையும் கொண்டு போய் நான் கொடுத்தேன். அதெல்லாம் என் வேலையே இல்லை, இருந்தாலும் எனக்கு ஏதோ பிரச்சனை வரக்கூடாதுக்காக மாற்று இடத்தை கொண்டு போய் நான் கொடுக்குறேன். நீங்கள் அமர், நீங்கள் இவ்வளோ கஷ்டம் என்ன வேணும்
சார்.
இல்ல, ஆரம்ப கட்டத்தில் நிறுத்திருக்கலாம்.
உங்களுக்கு? என்ன இப்போ அதை செய்யணுங்கிறீங்க.
அதுக்கான அதிகாரங்கள், ஆளுமை எல்லாமே இருந்து ஏன் செய்ய
மாண்புமிகு காரைக்கால் அமைச்சர் கழிவுநீர் திட்டம் அங்கே வரணும்னு சொல்றீங்க,
இல்லை இல்லை, இப்பொழுது
மறுத்துட்டீங்கிறது தான் எங்களுக்கு வருத்தமா இருக்குது.
வரும்னு சொன்னீங்க.
மதிப்புக்கு ஒரு
உங்க தொகுதியில வச்சிங்களா?
இல்ல,
நாகிமே
உங்க தொகுதியில வச்சிங்களா?
இது வருத்தமா இருக்குது. ஆரம்பத்தில்
நாகிமே
ஏன் சார் உங்க பக்கத்தில் வச்சிங்க சார்.
நிறுத்திருக்கலாமேங்கிறது தான் எங்களுடைய வருத்தம்.
நாகிமே திரு திருமுருகன் உட்காருங்க, திருமுருகன் உட்காருங்க உட்காருங்க.
நீங்க வந்து நூறு ஏக்கர் லேண்ட் வச்சிருக்கீங்க, அங்க வச்சுக்க. நாளைக்கு வந்து அதுக்கான இடத்தை திருமுருகன் கொடுப்பா, அங்க வச்சுங்க.
இல்ல, அதாவது இது இது
இல்லை, அது நீங்கள் உங்க உங்களுடைய
நான் பேரக்கிறேன்.
இது என்ன நிலையை காட்டுது
உங்களுடைய கோரி இல்லை
நான்
அப்படின்னா,
இல்லை
இந்த மீட்டிங்ல வந்து சட்டமன்ற உறுப்பினர் உட்கார்ந்துக்கிட்டு மக்களுக்கு விரும்பாத திட்டத்தை அந்த அரசு ஒருபோதும் செய்யாதுங்க சவால் விட்டு பேசிட்டு இங்க வந்து வேற ஏன் இந்த ரெட்டை நாக்கு உங்களுக்கு?
முதலமைச்சர்கிட்ட பேசுறேன்னு தான் சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தாங்கல்ல.
என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை
இல்ல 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 இல்ல
ஏன் இந்த ரெட்டை நாக்கு?
இல்லை இப்பொழுது இப்பொழுது மாண்புமிகு
முதலமைச்சர்கிட்ட இந்த கவனத்தை கொண்டு போறதா சொல்லியிருந்தேன்.
என்ன என்ன ஆச்சு?
இல்லை ஏங்க உட்காருங்க, நாகர் உட்காருங்க, திருமுருகன் உட்காருங்க,
நான் கேட்கறது என்ன, நான் பேசுறது ஒரு நாள் முடிச்சு பேசுறது விடுல.
சொல்லுங்க, விடுங்க, சொல்லுங்க.
அவர் இடையில இடையில பேசியிருக்காரு. இப்பதான் அமைச்சர் வந்திருக்காரு.
சரி சொல்லுங்க.
ஏன் சும்மா செஞ்சு ஊதிக்கிறதா மாதிரி திருப்பி அவர் கொடுத்து வச்சுக்கிறீங்க.
சரி, நீங்கள் ஆறு முடிஞ்சு.
இப்போ என்னன்னா அந்த இடத்துல நான் ஒரு வருஷம் முதலமைச்சர்கிட்ட பேசுகிறேன். முதலமைச்சர் தவ குறையும் சொல்ல, அவர் வந்து பல யோசனை செய்தார். அதுக்கப்புறம் கலெக்டரு, அதுக்கப்புறம் துணை ஆளுநர், எல்லா முடியும் போது நான் நீதிமன்றத்துக்கு ஹைகோர்ட்டுக்கு போகிறேன். ஹைகோர்ட்டு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்ஜிடி சம்மந்தப்பட்ட விஷயம், நாங்கள் நேரடியாக அதில் எந்த தடையாரையும் கொடுக்க முடியாது, எனவே இதை வந்து நாங்கள் கலெக்டர் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறோம், என்னை போன்ற சம்மந்தப்பட்ட பார்ட்டியை கலந்து பேசி முடிவெடுங்க, இந்த கேஸை டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க.
இதை கொண்டு போய் கலெக்டர் வந்து அவர் அவர் டைம் ஃப்ரேமும் கொடுத்தாங்க. Within the stipulated time collector has to report the court. Government has given the direction to the collector. Collector கூட்டவே இல்லை அந்த கூட்டத்தை. அப்போ கடைசியில் என்ன செஞ்சாருன்னா, அவர் வந்து அப்போ கேட்டார், இந்த மாதிரி கண்டெம்ட் நான் போகணும் அப்படின்னு பேசும்போது நான் வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு போகணும்னு சொல்லும்போது கலெக்டர் சொன்னார், இல்லை சார் அவ்வளோ தூரம் வேண்டாம், இப்போ கோட் ஆஃப் கண்டக்ட் எம்சிசி இருக்குது, இந்த எம்சிசி இருக்கிறதுனால நான் செய்ய முடியல, எம்சிசி முன்னாடியே அந்த டைம் முடிஞ்சு போச்சு, எம்சிசி இருக்குது, அந்த எம்சிசி இருக்கிறதுனால உங்களை கூப்பிட்டு பேசலாமா என்னங்கிறது எனக்கு தெரியல, நான் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி உங்களை கூப்பிட்றேன்னு. கடைசியில் கோர்ட்டில் வக்கீலை வச்சு மூணு மாதம் டைம் வாங்கி எனக்கு இந்த கூட்டத்தை நடத்தினார். நடத்தின போது எல்லா மக்களும் சம்மந்தப்பட்ட அமைச்சர் மக்கள் எல்லாரும் வந்தாங்க, கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாங்க. எல்லாம் பேசுனதுக்கப்புறம் மாண்புமிகு அமைச்சர் காரைக்கால் சேர்ந்த அமைச்சர் அவர்களும் அவரோடு சேர்ந்து, ஆமாம் கஷ்டம் தான், அது ரொம்ப ஆபத்தான விஷயம் தான், நிறுத்திடுறேன், எங்கள் முதலமைச்சர் மக்கள் அக்கறை காட்டுவா என்றெல்லாம் இங்கே பேசிட்டு இங்கே வேற மாதிரி பேசுனா அதுக்கு என்ன காரணம்னு தெரியல எனக்கு.
வேற மாதிரிலாம் சொல்லல.
இப்போ நான் நீ விட்டுருங்க, உங்களை உங்களை தாண்டி நான் வந்துட்டேன், உங்களை தாண்டி உங்களை தாண்டி நான் வந்திருக்கிறேன்,
முதலமைச்சருக்கு கவனத்துக்கு எடுத்துட்டு போய் அதை தாண்டி என்ன செய்யலாம் அந்த விஷயத்துலங்கிறது தான்
சரி, திருமுருகன் அவங்க பேசட்டும்,
என்ன உங்களை தாண்டி வந்து நீங்க
சொல்றோமே தவிர.
உட்காரு உட்காரு, திருமுருகன் உட்காருங்க, பேசட்டும்.
என்ன சார் இவரு இவர் வேற எதுக்குதுங்க எதிர்த்து நிற்கிறாரு, இவருக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம்.
சரி, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
நீங்க கொடுக்குறப்போ உங்களுக்கு தெரியாது, இப்பதான் வந்திருக்கிறீங்க, வந்த உடனே எல்லாத்தையும் தெரிஞ்சு ஆசைப்படுறாங்க.
சரி, அதுக்காக இப்போ வந்ததால அது அமைச்சருக்கு தெரியக்கூடாதுன்னு கிடையாது.
பேரவைத் தலைவர், உங்களுடைய தலையீடு தேவை.
அது
எனக்கு இந்த அரசாங்கம் அந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று உங்களுக்கு கேட்கிறேன்.
அது இப்பொழுது இப்பொழுது அந்த இப்பொழுது மாண்பு முதல் இல்லை இல்லை மாண்பு முதலமைச்சரோடு கலந்து பேசி உடனடியாக அந்த திட்டம் நிறுத்தப்படும்.
அது நீங்க என்னுடைய கோரிக்கை ஏற்கனவே எழுச்சி வெளியே போயிருக்கும். நீங்க முதலமைச்சர் கலந்து பேசுன்னு சொல்லிட்டு இந்த கோர்ட்டு மாதிரியே ஒரு தீர்ப்பு சொல்றீங்களா?
உடனே இமிடியேட்டாக இல்லை இல்லை உடனடியாக அதை நிறுத்த உத்தரவிடுகின்றேன்.
ஆ, இந்த இதெல்லாம் பணி நடக்காதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், உடனடியாக நிறுத்த உத்தரவிடுகிறேன். அதன் பிறகு முதலமைச்சர் கலந்து பேசி அது வேறு இடம் முடிவு செய்யப்படும்.
நன்றி பேரவைத் தலைவர், நன்றி.
சரி, வாங்க வாங்க.